நியோமேக்ஸ் வழக்கு விவகாரத்துல கடந்த செப்டம்பர் 12ஆம் தேதி நடைபெற்ற அந்த நீதிமன்ற விசாரணையினுடைய அந்த சாராம்சத்தை இதற்கு முந்தைய வீடியோவில் பேசியிருந்தோம். குறிப்பா செப்டம்பர் 19ஆம் தேதி இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டு செப்டம்பர் 19ஆம் தேதி அன்று காலை 10:30 மணிக்கே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கக்கூடிய நிலையில எப்படியெல்லாம் செட்டில்மெண்ட் செய்ய போறாங்க, அது எப்படியெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத குறித்த ஒரு முன்மொழிவோட வழக்கறிஞர்கள் எல்லா தரப்புமே வாங்க அப்படிங்கிறத தான் நீதியரசர் குறிப்பிட்டிருந்தாங்க. அதை நம்ம முந்தைய வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தோம். இந்த செட்டில்மெண்ட் அப்படிங்கிற விவகாரத்துல பல்வேறு சந்தேகங்களும் குழப்பங்களும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல இருக்கு. அது குறித்து தான் இதுல நாம் பேச இருக்கிறோம். இதுவரை நம்மளுடைய இந்த angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அறம் சேனல்ல நியோமேக்ஸ் தொடர்பான வீடியோக்கள் மட்டுமல்லாமல் பொதுவில் தமிழகம் முழுவதும் நடைபெறக்கூடிய பல்வேறு விதமான மோசடிகள் குறித்த விழிப்புணர்வு பதிவுகளை தொடர்ந்து நாம் பதிவு செய்துட்டு இருக்கிறோம். அவற்றையும் தொடர்ந்து பாருங்கள், உங்களுடைய ஆதரவை வழங்குங்கள். நியோமேக்ஸ் விவகாரத்துல நிலங்களை மதிப்பிடும் பணி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தை எட்டி இருக்கு. இதற்கு அடுத்த கட்டமா செட்டில்மெண்ட் நோக்கி நகர வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சொல்லியிருந்தாரு. குறிப்பா 1:1 அப்படிங்கிற விகிதத்தின் அடிப்படையில பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு தர வேண்டிய தொகையும் இதுவரை அடையாளம் காணப்பட்டு அதனுடைய மதிப்புகளை கண்டறியப்பட்ட அந்த தொகையும் ஓரளவுக்கு நெருக்கமா இருக்குது. அதனால அடுத்த செட்டில்மெண்ட் குறித்து பேசலாம் அப்படிங்கிறது தான் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி குறிப்பிட்டிருந்தாரு. அப்ப இந்த இடத்துல எவ்வாறு செட்டில்மெண்ட் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத எல்லா தரப்புலையும் கருத்து கேட்கப்படும், அனைவருக்கும் வாய்ப்பு கொடுக்கப்படும், அவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டுதான் ஒரு முடிவுக்கு வரப்போறோம். இது ஒரு சமரச தீர்வு முறைதான் அப்படிங்கிறத நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அந்த நீதிமன்ற விசாரணையில தெளிவுபடுத்தியிருந்தாரு. ஆக அந்த விதத்துல இந்த தீர்வு முறைக்கு உடன்படுபவர்கள் இந்த போரத்துல தீர்வை அவர்கள் பெறலாம். உடன்படாதவர்கள் டான்பிட் நீதிமன்றத்துல ட்ரையல் நடத்தி அவர்கள் விரும்பக்கூடிய தீர்வை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த நீதிமன்ற விசாரணையில பதிவு செய்திருந்தார். அந்த வகையில பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் அவர்கள் நியோமேக்ஸ் நிறுவனத்துல டெபாசிட் செய்திருந்த தொகையை ஏதோ ஒரு வகையில அவர்கள் திரும்ப பெறுவதை யார் ஒருவரும் எந்த ஒரு விதத்திலையும் தடுத்துவிட முடியாது அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நீதியரசர் பரத சக்கரவர்த்தி தெளிவா குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த செட்டில்மெண்ட் விவகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல பல்வேறு குழப்பங்கள் இருக்கு, பல்வேறு சவால்கள் இருக்கு. அது ஒன்னொன்னா என்னங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் விஷயம், புகார்களை எப்படி கணக்கில் எடுத்துக்க போறாங்க, என்ன கட் ஆஃப் அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா நீதியரசர் தண்டபாணியினுடைய தீர்ப்பின் அடிப்படையில ஒரு கால நிர்ணயம் அப்படிங்கிறது செய்யப்பட்டது. அது அப்படியே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாமல் அப்படியே கைவிடப்பட்டது, அது முடிஞ்சு போச்சு. அடுத்து நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய இந்த விசாரணையின் போக்கிலேயே பத்திரிகைகள்ல விளம்பரம் கொடுக்கப்பட்டு ஒரு குறிப்பிட்ட தேதி கெடு கொடுக்கப்பட்டது. அதுலேயும் அந்த கடைசி பேருந்தை தவற விட்டவர்கள் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல சிலர் முறையிட்டதின் அடிப்படையில அதற்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருந்தாரு. ஆனாலும் இன்று வரையில் நேற்று ஒருத்தர் eow போலீஸ்ல போய் புகார் கொடுத்திருந்தாலும் அவர்களுடைய அந்த புகார் விவரங்கள், பாண்டு விவரங்கள் eow போலீஸினுடைய வெப்சைட்ல இன்றோ நாளையோ பதிவேற்றப்பட்டு இருக்கு. அந்த ஒரு செட்டப்ல தான் eow போலீசார் இயங்கிட்டு இருக்கிறாங்க. இதுல இன்னொரு மிக முக்கியமான ஒரு குழப்பம் ஒண்ணு இருக்கு. அதாவது இது நாள் வரை புகாரே நாங்க கொடுக்க மாட்டோம், நியோமேக்ஸ் நிறுவனத்தை மட்டுமே நம்பி நாங்கள் தீர்வை பெற்றுக்கொள்வோம் சொல்லி ஒரு குறிப்பிட்ட சங்கம் புகார் கொடுக்காமல் அந்த சங்க உறுப்பினர்களை தடுத்து நிறுத்தியதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. ஆனா இப்போதைக்கு அவர்கள் விழித்துக் கொண்டு நாங்களும் புகார் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க இண்டிவிஜுவலா புகார் கொடுக்காம சங்கத்தின் வாயிலாகவே ஒரு டேட்டாவை கலெக்ட் பண்ணி சங்கத்தின் சார்பாகவே மொத்தமாக புகார் கொடுக்க போறோங்கிற ஒரு விவரத்தையும் சொல்லியிருந்தாங்க. அப்ப இது போல 1000 பேர் 2000 பேர் புதுசா கிளம்பிட்டாங்கன்னா நாங்க கஷ்டப்பட்டு இடங்களை ஐடென்டிஃபை பண்ணி eow போலீஸ்ல போராடி நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுத்து இப்படி ஒரு கட்டத்தை நாங்க நிப்பாட்டி இருப்போம். நேத்து வரைக்கும் தூங்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு புதுசா புகார் கொடுத்துட்டு எனக்கும் இதுல தீர்வு வேணும்னு வந்தா இவங்களுக்கு கொடுக்க கூடாது, இது எங்களுடைய தீர்வு முறையை பாதிக்கும் அப்படின்னு ஒரு தரப்புல ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கப்படுது. அப்ப இந்த பின்னணியில தான் இந்த புகார்களை எப்படி கணக்கில் எடுத்துக்கொள்ள போகிறது நீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. ரெண்டாவது விவகாரம் இந்த பாண்டுகளினுடைய மதிப்புகள் குறித்து. செப்டம்பர் 12 அன்று நடைபெற்ற அந்த நீதிமன்ற விசாரணையில பார்ட்டியின் பெர்சனா நேரில் ஆஜராகி பேசியிருந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர் அழகுமலை ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. தன்னுடைய முதலீடு 5 பாண்டுகள்ல நான் டெபாசிட் பண்ணியிருக்கிறேன், ஆனா 2 பாண்டுகளை மட்டும்தான் அவர்கள் பதிவேற்றம் செய்திருக்கிறாங்க, 3 பாண்டுகளை இன்ன வரைக்கும் பதிவேற்றம் செய்யல அப்படிங்கிற ஒரு புகாரை நேரடியாகவே நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருந்தாரு. அப்ப இது போன்ற ஒரு சிக்கல் இருக்கு. இன்னும் சொல்ல போனா சிலருக்கு நியோமேக்ஸ் தரப்பிலிருந்து ஒரிஜினல் பாண்டுகளை கொடுக்காமலே இருந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட தொகையை நியோமேக்ஸ்ல முதலீடு செய்திருக்கிறாங்க, ஆனா சில டெக்னிக்கல் காரணங்களை சொல்லி 1 மாதம் 2 மாதம் அப்படிங்கிற அளவுக்கு இழுத்தடிச்சிருக்கிறாங்க அந்த பாண்டுகளை கொடுக்காம. அதுக்குள்ள நிறுவனம் வழக்குல சிக்கிரிச்சு அப்படியே ஜால் ஜாப் சொல்லி முடிச்சுட்டாங்க. அப்ப அது போன்ற பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் ஒரு பிரிவினர் இருக்கிறாங்க. நியோமேக்ஸ்ல முதலீடு போட்டிருக்கிறாங்க, ஆனா பாண்டு கைக்கு வரல. அப்ப அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வகையிலான ரெசிப்டை மட்டும் வச்சு அவர்கள் போட்ட அந்த முதலீட்ட பணத்தை திரும்ப பெற முடியுமா அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு கேள்வியா இருக்கு. அடுத்தது, இதே பாண்டு விவகாரத்துல பல பேருக்கு வேறு ஒரு பெயர்ல இருக்கக்கூடிய பாண்டுகளை இவங்கள்ட்ட கைமாத்தி விட்டுருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இது வந்து ஒன் வே மாதிரி தான். ஒரு முறை நீங்க முதலீடு போட்டுட்டீங்கன்னா பணத்தை திருப்பி நீங்க வந்து வாங்க முடியாது, அதை கைமாத்தி வேணா விடலாங்கிற மாதிரி ஒரு பிராக்டிஸை இவங்க இந்த விவகாரத்துல கடைபிடிச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் 3 லட்ச ரூபாய் முதலீடு போட்டிருக்காரு. போட்டவர் எனக்கு வந்து பணம் வந்து எனக்கு 3 லட்ச ரூபாய் திரும்ப வேணும் அப்படின்னு சொன்னார்னா நியோமேக்ஸ் கம்பெனி பொறுப்பெடுத்துக்கொண்டு அவருடைய அந்த டெபாசிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு அவருக்கு அந்த 3 லட்ச ரூபாயை திருப்பி கொடுத்த வரலாறு கிடையாது. மாறாக இன்னொரு இளிச்சவாயனை பிடிச்சி ராமசாமி பேர்ல இருந்த அந்த 3 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அந்த பாண்டுகளை குப்புசாமிங்கிற ஒரு இளிச்சவாயன்ட்ட கையில கொடுத்து அவன்கிட்ட 3 லட்சம் ரூபாயை வாங்கி ராமசாமிகிட்ட தான் செட்டில்மெண்ட் தீர்த்திருக்கிறாங்க. இது போன்றுதான் தனக்கு சம்பந்தம் இல்லாத நபர்களினுடைய பாண்டுகள் பலரிடம் இருக்கு. அது பல்வேறு வகைகள்ல இந்த பரிமாற்றங்கள்ங்கிறது நடந்திருக்கு. அப்ப அது போல தனக்கு சம்பந்தமே இல்லாத பெயர்ல இருக்கக்கூடிய பாண்டுகளை தான் உரிமை கோர முடியுமா, அதை நீதிமன்றம் எவ்வாறு ட்ரீட் செய்ய போகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல மையமா இருக்கு. இதெல்லாம் இந்த செட்டில்மெண்ட் அப்படிங்கிற இந்த ஏரியாவுல தீர்க்கப்பட வேண்டிய விவகாரங்களா நீடிக்குது. மூன்றாவது விஷயம், ஜாயிண்ட் வெண்டார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பத்திரங்களினுடைய நிலை என்ன? வெறும் பத்திரத்தை மட்டும் ரெண்டு தரப்புக்கும் எழுதி அதுல ஒரு முதலீடை வாங்கியிருக்கிறாங்க. அந்த ஆவணத்தை ஒரு ஆவணமாகவே சட்டப்படி ஏற்க முடியுமா அப்படிங்கிறதுலயே பல சிக்கல் இருக்கு. ஏன்னு சொன்னா neomax அது போன்று எழுதி கொடுத்த ஆவணங்கள்ல ஒரு தரப்பு மட்டும்தான் கையெழுத்துட்டு இருக்கு. பொதுவா இது போன்ற ஒப்பந்த பத்திரங்கள் அப்படின்னு சொன்னா இரு தரப்பு கையெழுத்து அவசியம். ஆனா திட்டமிட்டு ஒரு தரப்பு கையெழுத்தாகத்தான் இருக்கு. இது முதல் விஷயம். ரெண்டாவது, நான் இன்ன தேதியில இன்ன தொகை முதலீடு செய்திருக்கிறேன், இதற்கு பதிலாக எனக்கு இத்தனை ஆண்டுகளுடைய முடிவுல இவ்வளவு வட்டியோடையோ அல்லது இவ்வளவு முதிர்வு தொகையோடையோ அவங்க திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விவரங்கள் அதில் இடம்பெற்றிருக்கணும். 3 பக்கத்துக்கு ஆவணம் இருக்குது, ஆனா என்ன கதை பேசுதோ முக்கியமான கதையை அது பேசாம விட்டு போச்சு. என்ன முதலீடு செய்திருக்கிறாங்க, என்ன பிரின்சிபல் அமௌண்ட் அப்படிங்கிறது அதுல மென்ஷன் ஆகவே இல்லை. அப்ப இதுல நான் எந்த தொகையை நான் உங்களுடைய முதலீடாக எடுத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அப்போதே கேள்வி எழுப்பியிருந்தார். அப்ப அந்த ஜேவி பத்திரங்கள் ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படிங்கிறது முதல் கேள்வி. அவ்வாறு அது ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அந்த பிரின்சிபல் டெபாசிட் தொகை அப்படிங்கிறத என்ன தொகை அப்படிங்கிறத நிர்ணயிக்க முடியும். பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் ஒண்ணு சொல்லுவாங்க, neomax ஒண்ணு மறுக்கும். அப்ப இந்த இடத்துல என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. ரொம்ப இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம், இந்த ஜேவி பத்திரங்கள் அப்படிங்கிறதுலதான் முதலீடுகள் அதிக அளவுக்கு செய்யப்பட்டிருக்கு. அப்ப ஜேவி பத்திரங்களை ஏற்கும் நிலை வந்தால் இந்த இழப்பீட்டினுடைய தொகை கணிசமாக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நாம் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. நான்காவது விஷயமா, நீதியரசர் பரத சக்கரவர்த்தி ஒரு விஷயத்தை நீதிமன்றத்துல வெளிப்படையா சொன்னது, 1:1ங்கிற அளவுக்கு தற்போது நிலங்களுடைய மதிப்பு இருக்கிறதா குறிப்பிட்டிருந்தாரு. அப்ப எதை அவர் ஆதாரம் எடுத்துக்கிட்டார் அப்படின்னு சொன்னா, eow போலீஸ்ல புகார் கொடுத்த அந்த பாண்டுகள்ல குறிப்பிடப்பட்டிருந்த அந்த அசல் தொகை மட்டும்தான். அதாவது 3 லட்சம் ரூபாய் ஒருத்தர் முதலீடு போட்டிருந்தாருன்னா 3 லட்சம் ரூபாய்க்கான பாண்டு அவர் கைவசம் இருக்கும். அவர்கிட்ட நேர்ல neomax என்ன வாக்குறுதி கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கு? 2 ஆண்டின் முடிவில், 3 ஆண்டின் முடிவில் உனக்கு நான் 2 லட்சத்தை 3 லட்சம் ஆக்கி தரேன், 2 லட்சத்தை 4 லட்சம் ஆக்கி தரேன், மாசம் உனக்கு இவ்வளவு டிவிடெண்ட் தரேன் அப்படிங்கிற மாதிரியான வாக்குறுதிகள் சொல்லப்பட்டிருக்கு. அது போன்ற தொகைகளை அவர்கள் கொடுத்தும் இருக்கிறாங்க. அதை பாதிக்கப்பட்ட தரப்பு முதலீட்டாளர்களும் வாங்கியும் இருக்கிறாங்க. இதை யாரும் இந்த இடத்துல மறுக்கிறதுக்கு இல்லை. அப்ப இப்ப வரைக்கும் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்ட ஒரு அணுகுமுறை என்னன்னு சொன்னா, அந்த பாண்டுகளினுடைய அசல் மதிப்பு மட்டும்தான் நீதிமன்றம் கணக்கில் எடுத்திருக்கு. அதற்கு neomax இதுவரைக்கும் வட்டியா கொடுத்த தொகை எவ்வளவு அப்படிங்கிற இடத்துக்குள்ளேயும் போகல. மாறாக neomax உங்களுக்கு 2 ஆண்டின் முடிவில் அல்லது 3 ஆண்டின் முடிவில் எவ்வளவு திருப்பித்தாரன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த அமௌண்ட்டை பத்தியும் இங்க பேசப்படலை. அப்ப இந்த இடம் தான் மிக முக்கியமா இருக்குது. அப்ப அந்த டெபாசிட் அமௌண்ட்டை மட்டும் நீதிமன்றம் திருப்பி தருவதற்கு ஒப்புக்க போகுதா, அல்லது neomax நிறுவனம் ஏற்கனவே அதனுடைய வாடிக்கையாளர்களுக்கு வாக்குறுதி அளித்தபடி அந்த முழுமையான மெச்சூரிட்டியோட அது திருப்பி கொடுக்க போகுதா அப்படிங்கிறது கேள்வி. இந்த இடத்துல அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்றதுல பல்வேறு குழப்பங்களும் நடைமுறை சிக்கல்களும் இருக்கு. ஏன்னா இந்த திட்டங்கள் எல்லாமே ஒரே மாதிரியான திட்டங்களாக என்றைக்குமே இருந்தது கிடையாது. ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மாதிரி ஒரு திட்டம், ஒரு ப்ராஜெக்டுக்கு ஒரு மாதிரி ஒரு திட்டம். மாதந்தோறும் அவங்க கொடுக்குற அந்த வட்டி தொகையை வாங்கிட்டீங்கன்னா உனக்கு ஒரு அமௌண்ட், வட்டி தொகையை வாங்காம இருந்தேன்னா உனக்கு ஒரு அமௌண்ட், இது போலத்தான் அந்த திட்டங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்குது. அப்ப இதற்கு எதுவுமே neomax தரப்புல எந்த ஒரு பற்றுறுதி சீட்டையும் அது ஒரு துண்டு சீட்டா கூட கொடுத்தது கிடையாது. எல்லாமே வாய்மொழி விவகாரங்கள் தான். அதே போல neomax நிறுவனம் அதனுடைய பண பலன்களாக திருப்பி கொடுத்தது, வட்டியாக கொடுத்தது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதற்கும் எந்த ஒரு ஆதாரங்களும் கிடையாது. அதனுடைய ஏஜென்ட் வழியாக நேரடியாக அந்த பண விநியோகங்கிறது நடந்திருக்கு. அப்ப இவங்க தரப்புலையும் நான் இவ்வளவு திருப்பி கொடுத்திருக்கிறேன் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்களும் வர முடியாது. இவங்களும் எனக்கு வந்து இவ்வளவு அமௌண்ட் கொடுக்குறேன்னு சொன்னாங்க அப்படிங்கிறத ஒரு ஆதாரப்பூர்வமா நிரூபிக்க முடியாத ஒரு இக்கட்டுல தான் இங்க சிக்கி தவிக்கிறாங்க. அப்ப நீதியரசர் பரத சக்கரவர்த்தினுடைய அந்த அணுகுமுறை அப்படிங்கிறது குறைந்தபட்சம் அந்த டெபாசிட் தொகையை உத்தரவாதப்படுத்துறது அப்படிங்கிற அளவுல இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் நாம் புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. இதற்கு அடுத்தது ஒரு வங்கி வட்டி அப்படிங்கிற அளவுல கணக்கிட போறாங்களா, அல்லது மெச்சூரிட்டி அமௌண்ட்டை என்ன ரேஷியோவின் அடிப்படையில அல்லது என்ன ஃபார்முலாவின் அடிப்படையில நிர்ணயிக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த வழக்கறிஞரனுடைய அந்த விவாதங்களின் முடிவுல தான் அது தெரிய வரும். இந்த இடம் தான் ரொம்ப குழப்பத்துக்குரிய விஷயம். இந்த இடத்துலதான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் பலரும் பலவிதமான கருத்துக்களோட முரண்பட்டு நிற்கிறாங்க. எனக்கு கொடுத்த வரைக்கும் போதும், எனக்கு அசல் வரைக்கும் கிடைச்சாலே போதும் அப்படின்ட்டு பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் ஒரு தரப்பாகவும், அதெல்லாம் என்ன ஆனாலும் சரி neomax என்ன என்கிட்ட பணம் வாங்கும்போது வாக்குறுதி கொடுத்துச்சோ அதுல ஒரு பைசா குறையக்கூடாது, முழு மெச்சூரிட்டியோட தான் எனக்கு பணம் வேணும். நியோமேக்ஸ்ட சொத்தா இல்ல, பல சொத்தை அவன் பதுக்கி வச்சிருக்கிறான், அதையெல்லாம் பறிமுதல் பண்ணா எனக்கு நான் கேட்கிற மாதிரி தீர்வை கொடுக்க முடியும். இங்க எனக்கு அந்த மாதிரி நீங்க தீர்வை கொடுக்கலன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட போய் என்னுடைய நான் உரிமையை நிலைநாட்டிக் கொள்வேன் அப்படின்னு ஒரு தரப்பு பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களும் வாதங்களை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆக இந்த பின்னணியில தான் ஒருவேளை இது தீர்வு காண முடியாத ஒரு சிக்கலாகி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாலும் கூட குறைந்தபட்சம் அவர்கள் போட்ட முதலீட்ட அந்த பாண்டுகளுடைய மதிப்பில் இருந்து அவர்கள் போட்ட பணத்தை திரும்ப வாங்குறதுல யாரும் எந்த விதத்திலையும் தடங்கள் ஏற்படுத்திவிட முடியாது அப்படிங்கிறத தான் அந்த நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய அந்த அணுகுமுறையிலிருந்து நாம் புரிஞ்சிக்க முடியுது. அப்ப இந்த தீர்வுங்கிறது வந்து ஒரு முதல் கட்டமா நடக்கக்கூடியது. இதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், உனக்கு நியோமேக்ஸுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த முதல் கட்ட தீர்வை பெறக்கூடிய பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்குமான நியோமேக்ஸுக்குமான உறவு முடிந்து விடுவது கிடையாது. ஏன்னா டேன்பிட்ல தான் பிரதான வழக்கு இருக்கு. பிற்காலத்துல அந்த வழக்கினுடைய விசாரணை எல்லாம் முடிந்து இன்னும் நியோமேக்ஸினுடைய சொத்துக்கள் இன்னும் வெளிநாடுகளில் எல்லாம் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சொத்துக்களுடைய விவரங்கள் எல்லாம் கிடைக்கப்பெறலாம். அப்ப அது போன்ற சொத்துக்களும் மதிப்பீடு செய்யப்பட்டு அது பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு திருப்பி தரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா அதை பெறுவதற்கான தகுதியுடையவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் இந்த நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய இந்த வழக்கு விசாரணையினுடைய அணுகுமுறையிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விவகாரமா இருக்கு. இந்த இடத்துல நாம் அழுத்தியும் குறிப்பிட்டும் சொல்ல வேண்டிய ஒரு விவகாரம் என்னன்னு சொன்னா, பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் வயிற்று வலியில இருக்கிறாங்க, போட்ட பணம் எப்ப கிடைக்குங்கிற ஒரு விரக்தியில இருக்கிறாங்க, பல்வேறு தேவைகளை வைத்துக்கொண்டு தீர்வுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க, மருத்துவ தேவைக்காக காத்திருக்கிறாங்க, திருமண தேவைக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. இது பல்வேறு காரணங்கள். இன்னும் சொல்ல போனா மூத்த குடிமக்கள் பலர் இருக்கிறாங்க. ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, பெற்ற பிள்ளைகளுடைய ஆதரவு இல்லாம பரிதவிச்சுட்டு இருக்கிறவங்களுடைய கதியெல்லாம் உண்மையிலேயே வந்து நினைச்சு பார்க்க கொடூரமானவை. அப்ப அப்படி ஒரு சூழல்ல இருக்கிறப்ப நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய முன்னெடுப்பு குறைந்தபட்சம் இதுவரை அடையாளம் காணப்பட்ட சொத்துக்களில் இருந்து குறைந்தபட்சம் அவர்களுடைய அந்த பாண்டுகளினுடைய மதிப்பிலான அந்த தொகையை முதல்ல நம்ம விடுவிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில செய்யறத எப்படி நாம் குறை சொல்ல முடியும்? இல்ல இந்த இடத்துல நீ மெச்சூரிட்டி அமௌண்ட்டை ஃபுல்லா நீ பிக்ஸ் பண்ணி தான் ஆகணும், எப்படி தீர்வு நீ கொடுக்க போறங்கிறத வந்து முடிவு பண்ணிட்டு தான் செட்டில்மெண்ட் விஷயத்துக்கே நகரணும்னு சொல்லி ஒரு முட்டுக்கட்டை போட்டோம் அப்படின்னு சொன்னா மொத்த நிகழ்வுமே கொலாப்ஸ் ஆயிடும், யாருக்கும் எதுவும் கிடைக்காமல் போயிடும், மொத்த வழக்கும் உச்சநீதிமன்றத்துல சிக்கிக்கும். உச்சநீதிமன்றத்துக்கு போயிடுச்சுன்னா நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி நீதியரசர் பரத சக்கரவர்த்தி தேதி போடுற மாதிரி ஒரு ஷார்ட் பீரியட்ல தேதிகள் போடப்படாது. இன்னைக்கு வாய்தா வந்துச்சுன்னா அடுத்த வாய்தா வர்றதுக்கு 6 மாசம் ஆகலாம். இதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய அணுகுமுறையாக இருந்திருக்கு. அதனால இத உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் இதை முட்டுக்கட்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து ஒரு தரப்பினருடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. அடுத்தது ஐந்தாவது விவகாரம், இந்த தீர்வு திட்டத்தை நிலமா பெற போறோமா பணமா பெற போறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இது கோழியிலிருந்து முட்டை வந்ததா முட்டையிலிருந்து கோழி வந்ததாங்கிற சிக்கல் தான் இது.
ஒரு தரப்பு உடம்பு புடியா நிலமா கொடுத்தாலும் நாங்க ஏற்றுக்கொள்ள தயாருன்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு உடம்பு புடியா அதை எப்படி அதெல்லாம் நாங்க விட மாட்டோம், அவங்க சொன்னது பணமா தானே திருப்பி தரேன்னு சொன்னாங்க, சொன்னதுபடி அவங்க கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வாதத்துல நிக்கிறாங்க. நீதிமன்றம் என்ன முடிவெடுக்குங்கிறத 19ஆம் தேதி நாம் பார்க்கலாம். சரி, அடுத்து ஆறாவது விஷயம், ஒருவேளை நிலமாக தீர்வு திட்டத்தை பெறுவதற்கு நீதிமன்றம் அனுமதித்தால் அந்த ஒரு குறிப்பிட்ட நிலத்திற்கு பலர் போட்டியிடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சொல்லப்போனா அந்த மதுரை உயர்நீதிமன்ற வளாகத்துக்கு பின்னாடி உள்ளக்கூடிய நிலம், நாகானந்தா ஃபேக்டரி, இப்படி இது போன்ற சில பிரைம் லொகேஷன்ல இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கு. திருச்சி மொராய் சிட்டி போன்ற இடங்கள் இருக்கு. அப்ப இது போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த அந்த நிலங்களுக்கு பலர் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப நீதிமன்றம் அந்த இடத்தை யாருக்கு கொடுக்க போகுது? அப்படி ஒருவேளை போட்டி வந்ததுன்னா அதை எப்படி நீதிமன்றம் கையாள போகுது? குலுக்கு சீட்டு மாதிரி போட்டு 10 பேரை போட்டு ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுக்க போகுதா? இல்ல அந்த இடங்களை அட்டாச் செய்வது தொடர்பாக யாரெல்லாம் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தாங்களோ அவர்களுக்கு முன்னுரிமைன்னு கொடுக்க போகுதா? ஏன்னா இது போன்ற இந்த அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு சில லட்சங்களை செலவு செய்து அட்டாச்மெண்ட் செய்பவர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு என்னவாக இருக்குதுன்னா, நாங்க ஐடென்டிஃபை பண்ணி, நாங்க கஷ்டப்பட்டு, நாங்க சர்வே நம்பரை தேடி, நாங்க ஃபீல்டுக்கு போய் செலவு பண்ணி இந்த இடங்களை அட்டாச் செய்திருக்கிறோம். அப்ப இந்த இடங்களை நாங்க தீர்வு திட்டத்துல பெறுவதற்கு எங்களுக்கு தான் நீங்க முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இப்போதே அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து, குறிப்பா அந்த நீதிமன்றத்துல அட்டாச்மெண்ட் தொடர்பா வழக்கு போட்டவங்க தரப்பிலிருந்து ஒரு கோரிக்கை வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம ஏலத்திலையும் எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், ஒருவேளை ஏலத்துல நாங்க கலந்துகிட்டாலும் எங்க கிட்ட அந்த முதல் கட்டமா வாங்கக்கூடிய அந்த டெபாசிட் தொகையை வாங்குவதிலிருந்து எங்களுக்கு விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு சலுகையையும் அவர்கள் ஏற்கனவே வேண்டும் என்று பொதுவெளியில் முன்வைத்திருக்கிறார்கள். அப்ப இப்படி ஒரு சிக்கல் இதுல இருக்கு. அடுத்த சிக்கல், மெயினான சிக்கல், பத்திர செலவை யார் பொறுப்படுத்துகிறது? ஏற்கனவே நான் 3 லட்ச ரூபாய் முதலீடு போட்டேன், இருக்கிறத எல்லாத்தையும் தொடச்சி வலிச்சுதான் நான் போட்டேன். இப்ப 3 லட்ச ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை நீ எழுதிக்கலாம்னு சொல்றீங்க. அப்ப அந்த இடத்தை நான் எழுதணும்னு சொன்னா குறைந்தபட்சம் அந்த 3 லட்சத்தினுடைய மதிப்புல ஒரு 10% அப்படிங்கிறது பத்திர செலவுக்கு ஆகும். 8% அங்க போயிடும், நடைமுறை செலவுகள் இருக்கு. அப்ப 3 லட்சம் மதிப்புள்ள இடத்தை நான் பதிவு செய்யணும்னு சொன்னாலே குறைந்தபட்சம் என் கையில 30,000 வேணும். இது சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுது. இதற்கு மாற்றாக நியோமேக்ஸ் நிறுவனத்திட்டேயே போதுமான அளவு பணம் ரொக்கமாக இருக்கு, அதை அக்கௌண்ட்ல ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த தொகையை இந்த பத்திர செலவுக்கு பயன்படுத்திக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து ஒரு தரப்பினர் கேள்வி எழுப்புறாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் 3 லட்ச ரூபாய் முதலீடு போட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னா 2,80,000 ரூபாய் மதிப்புள்ள இடத்துக்கு அவர்கள் இடத்தையும் மீதி இருக்கிற 20,000 ரூபாயை அவர்களே பத்திர செலவு பண்ணி பதிவு செய்து கொடுக்கணும். ஒரு பைசா வந்து கொடுக்கிற நிலைமையில பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் இல்ல. இதற்கான ஏற்பாட்டையும் நீதிபதி தான் செய்து தரணும், அதற்கு தனிச்சிறப்பான உத்தரவுகளை பிறப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இங்க பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறாங்க. அடுத்து ஏழாவது விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, பணமாக தீர்வு அப்படின்னு சொன்னா இடத்தை ஏலம் விட்டு அதன் பிறகுதான் அந்த பணம் அப்படிங்கிறது வந்து சேரும். அது வரைக்கும் அவர்கள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். இது போன்ற விவகாரங்கள்ல டிஆர்ஓ அவருக்கு உள்ள பணிச்சூழல்கள்ல இந்த இடங்களை ஏலம் விடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் காலத்தை கடத்தக்கூடிய விஷயங்களா இது நாள் வரைக்கும் இருந்துட்டு இருக்குங்கிறது தான் கடந்த கால வரலாறா இருந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல ஏலத்துல பங்கேற்க முதலீட்டாளர்களுக்கும் முன்னுரிமை வழங்கப்படும். அவர்கள் முன்தொகை ஏதும் செலுத்தாம ஏலத்துல பங்கேற்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சலுகை வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் ஒரு பக்கத்திலிருந்து முன்னெழுந்திருக்கு. அப்ப இப்படி ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நியோமேக்ஸ் நிறுவனத்துல ஏஜென்ட்டுகளாக இருந்தவர்கள் அல்லது ஒரு முக்கிய பொறுப்புல இருந்தவர்கள் அவர்கள் தங்களுக்கு சாதகமான நிலங்களை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பாக கூட இதை ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதத்திலையும் இந்த இடத்துல கேள்வி எழுப்பப்படுது. ஏன்னு சொன்னா என்னதான் இவர்கள் வழிகாட்டி மதிப்பு, சந்தை மதிப்பு அப்படின்னு நிர்ணயம் செய்திருந்தாலும் அதனுடைய உண்மையான சந்தை மதிப்பு, தற்போதைய நிலவரப்படியான சந்தை மதிப்புங்கிறது தற்போது மதிப்பிட்டு இருக்கக்கூடிய இந்த மதிப்பினுடைய சில மடங்கு இருக்க வாய்ப்பு இருக்கு. அது எல்லா இடத்துக்கும் பொருத்த முடியாது அப்படின்னு சொன்னாலும் சில முக்கியமான பிரைம் லொகேஷன்ல இருக்கக்கூடிய சில இடங்களுக்கு அது பொருந்தும். அது போன்ற இடங்களை குறிவைத்து முன்னாள் ஏஜென்ட்டுகள் அந்த இடங்களை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பாகவும் இதை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு சர்ச்சையும் இந்த இடத்துல இருக்கு. ஆக இந்த 7 விவகாரங்கள் குறித்து எதிர்வரும் செப்டம்பர் 19ஆம் தேதி அன்று நடைபெறக்கூடிய அந்த விவாதத்துலதான் இதை எல்லாமே ஒரு இறுதி வடிவம் பெறும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இது குறித்து நாம் தொடர்ந்து பேசலாம். குறிப்பா இந்த சட்டப்பூர்வ சமரச முயற்சி அப்படிங்கிறது இந்த நியோமேக்ஸ் வழக்கு விவகாரத்துல பொருத்தப்பாடு உடையதா, நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய இந்த அணுகுமுறை குறித்து மாறுபட்ட கருத்து சிலரிடம் இருக்கு. பெயில் கேன்சலேஷன் வழக்குல இப்படி ஒரு உத்தரவுகளை இவர் தொடர்ந்து பிறப்பிக்கலாமா அப்படிங்கிறதும், அடுத்து ஏற்கனவே இருக்கிற மாதிரி தேவநாதன் வழக்குல நீதிமன்றம் அணுகியதை போல இவர்களை சிறையில நிரந்தரமா வைத்துவிட்டு இந்த வழக்கை நடத்தினாதான் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களும் இருக்கு. அது தொடர்பா அடுத்த வீடியோவில் பேசுவோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.